அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honourable Lieutenant S Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-servicemen Welfare Association Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. Government of India, Ministry of Defence, Kendriya Sainik Board website. Kendriya Sainik Board website என்பது முன்னாள் முப்படை வீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு வெப்சைட். மற்ற வெப்சைட்டுகளான பிசிடிஏ பர்ஸ் அண்ட் இசிஹெச்எஸ் போன்றது. KSB வெப்சைட்டை பொறுத்தவரை முன்னாள் முப்படை வீரர்கள் மற்றும் அவரை சார்ந்தோர்களுக்கு கேந்திரிய சைனிக் போர்டில் இருந்து கிடைக்க வேண்டிய நிதி உதவிகள் பெறுவதற்கு KSB வெப்சைட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்து விண்ணப்பம் சமர்ப்பித்தால் கிடைக்க வேண்டிய நிதி உதவிகள் கிடைத்து வருகின்றது. முக்கியமான நிதி உதவிகள் யாதெனில், முன்னாள் முப்படை வீரர்கள் சீரார்களது கல்வி நிதி உதவி, அதாவது first standard to under graduate, முதல் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு படிக்கும் சீரார்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், அதாவது வருடத்திற்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் இரண்டு குழந்தைகளுக்கு கிடைத்து வருகின்றன. அதாவது இரண்டு குழந்தைகள் என்றால் இருபத்தி நாலாயிரம் ரூபாய். இது அப் டு ஹவல்தார் தான். அதே போன்று Prime Minister scholarship. Prime Minister scholarship என்பது மெரிட் லிஸ்ட் வாயிலாக தொழில்நுட்ப கல்வி பயில்பவர்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது பாய்ஸ் அவர்களுக்கு மாதம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், கேர்ள்ஸ் என்றால் மூவாயிரம் ரூபாய். அப்படி பார்த்தால் வருடத்திற்கு பாய்ஸ்க்கு முப்பதனாயிரம் ரூபாய், கேர்ள்ஸ்க்கு வந்து முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் என்பது கிடைத்து வருகின்றது. மற்றபடி முன்னாள் முப்படை வீரர்கள் அப் டு ஹவல்தார் அவர்களது மகள்களுக்கான திருமண நிதி உதவி ஒரு மகளுக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய், இரண்டு மகள்களுக்கு வந்து கிடைத்து வருகின்றது. அதாவது திருமண நிதி உதவி என்பது இந்த மேரேஜ் செய்த பின்பு அதற்கு ஆறு மாத காலத்திற்குள் ஒன் எயிட்டி டேஸிற்குள் விண்ணப்பம் சமர்ப்பிக்க வேண்டும் என்பதுதான் விதிமுறை. இது தவிர பெனூரி கிராண்ட், முன்னாள் முப்படை வீரர்கள் ஓய்வூதியம் பெறாதவர்களுக்கு மாதம் நான்காயிரம் ரூபாய், அதாவது இந்த KSB வெப்சைட்டில் விண்ணப்பம் சமர்ப்பித்தால் அவர்களுக்கும் கிடைத்து வருகின்றது. இது போன்ற பல நிதி உதவிகள் KSB WEBSITE வாயிலாக வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் இப்பொழுது KSB WEBSITE என்பது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பழுதில் உள்ளதால் அது பழுது பார்க்கப்பட்டு மேம்படுத்தப்பட்டு வருகிறது என்று ஒரு KSB WEBSITE பற்றி ஒரு விவரமான letter Ministry of Defence K S B web கேஎஸ்பியிலிருந்து ஒரு லெட்டர் வெளியிட்டுள்ளார்கள் third April twenty twenty five என்று. அந்த லெட்டருடைய முழு விவரம் என்ன என்பதை இந்த வீடியோவில் விவரமாக பார்ப்போம். வணக்கம், VETERANS WELFARE ARUPPUKOTTAI YouTube channels. Kendriya Sainik Board website non functionals, rectification upgradation since April two thousand twenty five. K S B letter dated third April twenty twenty five. K S B website अभी कुछ दिन से நான் ஃபங்க்ஷனல், செயல் இல்லாமல் இருக்குது. அதற்கு காரணம் என்னென்னா, அதில் வந்து ஒரு சில தொழில்நுட்ப காரணம் காரணமாக அதை சரி செய்தலும் அதை மேம்படுத்துதலும் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த டூ டு த்ரீ மந்த்ஸ் வந்து அது செயல்படாமல் இருக்கும். இருந்தாலும் எந்த விதமான எஃபெக்ட் ஆகாது என்று ஒரு லெட்டர், கேஎஸ்பியினுடைய லெட்டர் Third April twenty twenty ஃபைவ்க்கு அவங்க லெட்டர் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அதாவது upgradation of K S B website regarding போட்டு அந்த என்னென்ன டீட்டெயில்ஸுக்கு வந்து கிளியராக கொடுத்துருக்குறாங்க. First of all, technical issues, non functional. இது நான் ஃபங்க்ஷனலுக்கு காரணமே தொழில்நுட்ப கோளாறுகளை தான், ஒரு சில கோளாறுகள். அதை சரி செய்தலும் ரெக்டிஃபிகேஷன் அண்ட் அப்கிரடேஷன், அதை சரி செய்தலும் அதோட அந்த KSB வெப்சைட்டை மேம்படுத்தல் வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. இதனுடைய டைம் வந்து process time two to three months எடுக்கும். அது வரைக்கும் இந்த KSB WEBSITE நான் ஃபங்க்ஷனல், செயல் இல்லாமல் தான் இருக்கும். இருந்தாலும் இதனுடைய இம்பேக்ட்ஸ் என்னென்னு கேட்டாச்சுன்னா, இதோட தாக்கங்கள் என்னவாக இருக்குன்னு கேட்டால், அந்த புதுசாக யாரும் ரெஜிஸ்ட்ரேஷன், நோ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண இயலாது. ஏன்னா அந்த KSB வெப்சைட்டை நமக்கு கூகுளில் போட்டாலும் வராது. Online application for various financial assistance. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி கேந்திரிய சைனிக் போர்டிலிருந்து கிடைக்கக்கூடிய ஃபைனான்சியல் அசிஸ்டன்ட், நிதியுதவி பெறுவதற்கு இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ண இயலாது. மெரிட் லிஸ்ட்டு, பிரைம் மினிஸ்டர் ஸ்காலர்ஷிப்பினுடைய மெரிட் லிஸ்ட் இப்போ டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து இதில் இப்போ வெளியிடணும். அது வெளியிடாத நிலைமை. ஏன்னா அந்த வெப்சைட் வந்து தொழில்நுட்ப காரணம் காரணமாக அதை வந்து சரி செய்யப்பட்டு வருகின்றது. அதனால் இந்த இதனால் எந்த விதமான எஃபெக்டும் இருக்காது. K S B extends timelines and submission dates. K S B வந்து எப்படி வந்து இந்த டூ டு த்ரீ மந்த்ஸில் எந்த விதமான அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண முடியாத காரணத்தினாலோ, மற்றது எந்த விதமான நிதியுதவி பெறுவதற்கான மற்ற ஏதாவது பணிகள் கிரிவியன்ஸு சப்மிட் பண்ணக்கூடிய இயலாத நிலை ஏற்பட்டாலும், அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் அந்த தேதிகள் வந்து நீட்டிக்கப்படும். கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதி உதவி தகுதிகள் இருப்பின் கிடைக்கும் என்ற அந்த ஒரு விவரமான ஒரு லெட்டரை எழுதியிருக்கிறாங்க. அதனால் up to two to three months, அதாவது ஏப்ரல் எழுதியிருக்கிறாங்க. த்ரீ மந்த்ஸ்க்கு போது ஏப்ரல், மே, ஜூன் வரைக்கும் தான் இந்த KSB WEBSITE என்பது நான் ஃபங்க்ஷனல், அதாவது செயல்படாமல் இருக்கும் என்பது தெரிய வருகிறது. இவன் முக்கியமாக என்னென்னு கேட்டாச்சுன்னா, இப்போ financial year twenty four twenty five முடிவடைகிறது. இந்த முடிவடையும் போது எல்லாமே இந்த சில்ட்ரன் ஃபைனான்சியல் எஜுகேஷன்ஸ் கிராண்ட், அதாவது ஃபைனான்சியல் அசிஸ்டண்ட்டு, ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து அந்த அண்டர் கிராஜுவேட் வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் அவங்க அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுவாங்க இந்த KSB வெப்சைட்டில். அது வந்து இந்த மே மாதம் இருந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ முடியாத நிலைமையில் உள்ளது. ஏன்னா KSB WEBSITE வந்து நான் ஃபங்க்ஷனலாக இருக்குது. அதனால் KSB WEBSITE ஃபங்க்ஷன் ஆன உடனே அவங்க அந்த அப்ளிகேஷன்ஸ், சீரார் முன்னாள் படைவீரர்கள் சீரார்களது கல்வி நிதி உதவி பெறுவதற்கான அந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ணலாம் என்று இந்த கேள்வி அவங்க வந்து இந்த லெட்டர் வாயிலாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இதனால் எந்த விதமான பேனிக் எதுவும் பாதிப்பு ஏற்படாது. இது எந்த விதமான கவலையும் கொள்ள வேண்டாம். கிடைக்க வேண்டிய நிதி உதவிகள் கிடைக்கும் என்று தான் இந்த ஒரு விவரமான ஒரு லெட்டரை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இது முன்னாள் முப்படை வீரர்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டி தான் இந்த வீடியோ. ஏன்னு கேட்டாச்சுன்னா, பலர் வந்து இதை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. KSB வெப்சைட்டில் போய் ஸ்டேட்டஸ் பார்க்க முடியல, நாங்கள் முதல்ல ஏற்கனவே அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணியிருந்தோம், அதனுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியல அப்படின்னு பலர் கேட்டுக்கொண்டு இருந்த காரணத்தினால இந்த கேஎஸ்பியும் கேந்திரிய சைனிக் போர்டு சரியான நேரத்தில் சரியான லெட்டர் அவங்க வெளியிட்டு இருக்கிறதுனால முன்னாள் முப்படை வீரர்களுடைய இதை பற்றி தெரியப்படுத்த வேண்டிதான் இந்த ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இந்த வீடியோவை பாருங்கள். நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா தான் மற்றவங்களுக்கு விவரம் தெரியும். அவங்களுக்கு அவங்க யாருக்கும் பார்க்க முடியலைனாலும் கூட இந்த விவரத்தை எடுத்து சொல்லுங்கள். KSB WEBSITE என்பது இரண்டு மூன்று மாதங்களுக்கு வந்து அது ஒரு ரெக்டிஃபிகேஷன், அது பழுது பார்க்கப்பட்டு வருகிறது, மேம்படுத்தப்பட்டு வருகிறது. அதனால் அந்த KSB வெப்சைட்டில் வந்து நம்ம எதுப்போ பார்க்க முடியாது, எந்த அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண முடியாது. ஆனால் குறிப்பிட்ட இரண்டு மூன்று மாதங்களுக்கு பின்பு சப்மிட் பண்ண இயலும் என்பதை தெரிவிக்க கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை இதுவரை பார்த்த அனைத்து முன்னாள் முப்படை வீரர்களுக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் மிக்க நன்றி. ஜெய் ஹிந்த்.